அது ஏதோ ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் பேசுனதுக்கப்புறம் அவங்கவுங்க என்னை நீ என்ன தான் சொன்னாலும் சரி நான் வெளியில் வந்துடுவேன், எனக்கு செல்வாக்கு இருக்குது. அங்கே போலீஸ் ஸ்டேஷன் தான் லோக்கல் ஸ்டேஷன் தான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது அவனுக்கு. எஃப்ஐஆர் போட்டு இப்போ வெளியில் வந்தாச்சு அவர். பதினாலு நாலு அன்று சிறுமிக்கு வந்து பாலியல் வன்கொடுமைன்னு ஆல் உமன் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட்டை வந்து காம்ப்ரமைசன் பண்ணிட்டதுனால திருவள்ளூர் கோர்ட்டில் போய் கோர்ட்டு ஒத்துழைப்பு மூலியமாக வந்து அவருக்கு எஃப்ஐஆர் காப்பி, பந்தல் ரவினுடைய மகனுக்கு எஃப்ஐஆர் காப்பி போட்டிருக்காங்க. அப்படி எஃப்ஐஆர் போட்டும் அவர் வெளியில் வந்திருக்காரு. நேற்று வந்து நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கிட்ட வந்து மீண்டும் அதே மாதிரி தகாத வார்த்தை தான் பேசுகிறாரு. மீண்டும் பேசி என் குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இது வரைக்கும் காவல் காவல் நிலையத்தில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலை. காவல் நிலையம் ஏன் தான் இப்படி மெத்தனமாக இருக்கிறாங்கன்னு எங்களுக்கும் புரியலை. நான் உங்களை தான் நாடி வந்திருக்கேன். என் குழந்தைக்கு உரிய நீதியை நீங்கள் தான் வாங்கி தரணும். அதெல்லாம் எதுவும் கிடையாது சார்.
ஆ. நீங்க ரவி கூட ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது சார். நீங்கள் வேணா அங்கே எல்லாரையும் விசாரிச்சிங்கனாலே தெரியும் சார்.
ஆ.
அவங்க பையன் தான் இந்த மாதிரி பண்ணுறாரு. அது என்ன காரணம்னு அவங்க பையனை கூப்பிட்டு விசாரிச்சா தானே சார் தெரியும். அவங்க கூட்டிகிட்டே வருமே.
அந்த பையனுக்கு என்ன வயசு?
பையனுக்கு வந்து இருபத்தேழு வயசு சார்.
இருபத்தேழு வயசு. பொண்ணு பதினாலு வயசு.
ஆமாங்க ஐயா.
பதினாலு வயசு.
அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. சுற்று வட்டாரத்தில் விசாரிச்சிங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா அவன் மோசமானவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவன் நல்ல பையன், இவன் அப்படிலாம் கிடையாதுன்னு இவங்க தான் அவனுக்கு ரொம்ப, அதாவது என்ன சொல்ல, அவன் ஒரு சின்னதுனா கூட இவங்க தான் அதிக சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி அவனுக்கு யார் ரவி பையனுக்கு வந்து பந்தல் ரவி பையனுடைய பிரசாந்த் அவன் பேர், அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
யாரு? ஆ.
போலீஸ் ஸ்டேஷன் தான் லோக்கல் ஸ்டேஷன் தான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது அவனுக்கு.
ம். என்ன சொல்றாங்க போலீஸ்? நீங்க போய் கேட்டதுக்கு புகார் கொடுத்து என்ன சொன்னாங்க?
எங்கள் மனு வாங்க மாட்டேன்றாங்க, நிராகரிச்சிடுறாங்க. அது ம நிராகரிச்சதுனால தான் ஏற்கனவே ஒரு முறை பதினாலு நாள் வந்து பதினாறு நாள் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறமா தான் சரி இதுக்கு எதுவும் உரிய நடவடிக்கை இல்லைன்னு கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு இப்போ வெளியில் வந்தாச்சு அவர்.
ஒரே நாள்ல விட்டாங்களா?
விட்டாங்க.
போக்சோ போட்டு ஏன் விட்டாங்க? ஏதாவது கேட்டீங்களா?
அதுதான் எங்களுக்கு என்ன, அவங்க வந்து நம்ம போனாலே பதிலே சொல்ல மாட்டேன்றாங்களே சார்.
ஆ.
போனால் நாங்கள் இன்றைக்கெல்லாம் போய் உக்காந்துட்டு வரலாம், அவ்வளோதான்.
ஆ. எந்த ம- எந்த காவல் நிலையம் அது?
வளசரவாக்கம் ஆல் உமன்.
காவல் நிலையம். நீங்க போயிட்டு இப்ப திருப்பி போயிட்டு இந்த மாதிரி இப்ப மிரட்டினாங்கன்னு கொடுத்தீங்களா? அங்க புகார் கொடுத்தீங்களா?
இல்லைங்க, எங்கள் கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்றாங்க. நாங்கள் அதனால தான் இங்கே வந்தோம்.
ஆ. என்ன மிரட்டிட்டு போனாரு? பாலியல் வன்கொடுமைங்கிறது வேற, மிரட்டுறது வேற இல்ல.
அதான் ஏற்கனவே வந்து உன்னை படுக்க கூப்பிட்டேன், வரியான்னு கேட்டேன். என்னை நீ என்னதான் சொன்னாலும் சரி நான் வெளியில் வந்துடுவேன், எனக்கு செல்வாக்கு இருக்குது. மீறி நீ இன்னொரு வாட்டி போனேன்னா உன்னையும் உங்கள் அம்மாவையும் சேர்த்து வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு.
மிரட்டுறாப்புல. ஆ.
எங்களுக்கு அங்கே இருக்க பயமாக இருக்குது.
போக்சோ என்ன செக்ஷன் போட்டாங்க பாத்தீங்களா?
இல்லைங்க சார், தெரில சார்.
தெரியல. போக்சோ தான்
போக்சோ தான் போட்டேன்.
ஏன் ஜாமீன்ல விட்டீங்கன்னு நீங்க ஏதாவது கேட்டீங்களா? போலீஸ் கேட்டீங்களா?
அவங்க முதல்ல நாங்கள் போனாலே எங்களை என்னன்னே க கேர் பண்ண மாட்டேன்றாங்க சார்.
கேமரா பாருங்க மேடம்.
என்ன ஏதுன்னே கேட்க மாட்டேன்றாங்க சார். அது ஏதோ ஒரு ஃபோன் வருது, அந்த ஃபோன் பேசுனதுக்கப்புறம் அவங்கவுங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எஸ்ஐ பாருங்கள், பிசிஐ பாருங்கள், இல்லை இது அதுன்னு ஏதாவது சொல்லி தட்டி கழிக்கிறாங்களே தவிர எங்களுக்கு என்னத்துக்காக போகணுமோ அதை வந்து கே கேட்டுக்கவே மாட்டேன்றாங்க.
இது என்ன ஏதாவது கட்சியில இருக்காரு அவரு? என்ன பவர் இருக்கு அவரு? எதனால அப்படி பண்றாரு?
இந்த கட்சி மீட்டிங்க்கெலாம் வந்து ஃப்ரீயாக ஷார்மினா பந்தல் இதெல்லாம் போட்டு கொடுப்பாரு. அதனால் அரசியல் செல்வாக்கு ஆனால் கண்டிப்பாக இருக்குது.
எந்த கட்சின்னு தெரியுமா? எல்லா கட்சிக்குமா இல்லை ஏதாவது குறிப்பிட்ட?
எல்லா கட்சிக்கும் தான் ஷார்மினானாலே எல்லா கட்சிக்கும் தானே போட்டு தராங்க. ஃப்ரீயாக செய்து கொடுத்தாலே தானே இப்போ பார்க்குறோமே நம்ம.
அதனால கூட்டம் நல்லா போடுறாங்க.
ஆமாம்,
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
என் குழந்தைக்கு உரிய நீதி கிடைக்கணும் ஐயா, வேறு எதுவும் கிடையாது. என் குழந்தை மட்டும் இல்லை, ஞானசேகரன் கேஸு கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இதுவும். ஞானசேகரன் கேஸில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்ட மாதிரி இந்த பிரசாந்த் கேஸ்லேயும் என் பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால் உங்களை வந்து நான் தயவு கூர்ந்து கேட்குறேன் ஐயா, நீங்கள் தான் உதவி செய்யணும் எங்களுக்கு.